Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமாராவ் குடும்பம் இருந்துச்சு. ராமாராவ், அவருடைய பெரிய புள்ள மோகன், அவருடைய சின்ன புள்ள ராஜேஷ் 3 பேரும் சேர்ந்து ஜவுளி வியாபாரம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ராமாராவுடைய மனைவி பேரு சூரியகாந்தம். அவங்க பெரிய மருமக சாந்தினி, சின்ன மருமக கோமலி. பொம்பளைங்க 3 பேரும் சேர்ந்து வீட்டிலேயே துணி தைச்சு அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு காலத்தில் நம்ம ஊர்லேயே நம்ம கடை தான் பெரிய கடை. ஆனால் இப்போ நிறைய கடைங்க வந்துடுச்சு. நம்ம கடையை எல்லாரும் மறந்துட்டாங்க. ஆமாம், ஜனங்க நம்ம கடைக்கு வர்றதே இல்லை. பெரிய பெரிய பில்டிங்கு, லைட் செட்டிங்கு, இது எல்லாத்தையும் பார்த்து 500 ரூபாய் போகாத பொருளை 5000 கொடுத்து வாங்குறாங்க. ஆஃபர்னு சொல்லி எல்லாரும் ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இவ்வளோ விலை அதிகமாக இருக்கேன்னு ஜனங்களும் பார்க்கறதே கிடையாது. அந்த கடைக்காரங்க கிட்ட ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆடு கறி கடைக்காரங்கிட்ட ஏமாறுற மாதிரி ஜனங்க எப்போ தான் திருந்த போகிறாங்களோ.
ஆமாங்க, இப்ப எல்லாரும் ரெடிமேட் துணி தான் ஆசைப்படுறாங்க. யார் இப்ப துணி தைச்சு போடுறாங்க? எங்களுக்கும் சரியா வேலை இல்லதான் அப்படி அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. 2 நாள்ல ராமாராவுக்கு ஒரு கால் வந்துச்சு.
ஹலோ, நான் ராமராவ் பேசுகிறேங்க. நான் உங்கள் பக்கத்து கடையில் வேலை பார்க்குறேன். எங்கள் முதலாளி அவருக்கு உங்கள் கடையை விற்க முடியுமான்னு கேட்டார். என்ன பேசிக்கிட்டு இருக்கப்பா, அறிவு இருக்கா உனக்கு? என் வாழ்க்கையே என்னோட கடை தான். அதை எதுக்கு நான் உனக்கு விற்கணும்? எங்கள் கடைக்கு கூட்டம் அதிகமாக வருதுங்க. ஆளுங்களை சமாளிக்க முடியலை. அதனால தான் துணி வைக்கிறதுக்கும் ஆளுங்க வந்து நிற்கிறதுக்கும் பெரிய இடம் தேவைப்படுது. என்னப்பா பிச்சை போடுறியா? நீ பிச்சை போட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என் கடைக்கு எப்போவுமே வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்புறம் உங்கள் விருப்பம். உங்கள் கடையை எப்படி வாங்கணும்னு எங்கள் ஆளுங்களுக்கு நல்லாவே தெரியும்
அப்படின்னு சொல்லி கால் கட் பண்ணிட்டாங்க. நடந்தது எல்லாத்தையுமே பிள்ளைங்க கிட்ட சொன்னாரு ராமாராவ்.
இப்போ என்னப்பா பண்ணுறது? அது ஒரு ரவுடி கும்பல். அவங்க நம்மளை மிரட்டினாங்கன்னா நம்ம பேசாமல் நம்ம கடையை அவங்களுக்கு கொடுத்துட்டு வேற எதுனா வியாபாரம் ஆரம்பிச்சுக்கலாம்ல. இப்போ திடீர்னு புதுசாக எப்படி நான் வியாபாரம் ஆரம்பிக்கிறது? நாளைக்கு வேற எவனா வந்து அந்த வியாபாரத்தையும் எடுத்துக்கிட்டான்னா லாபமோ நஷ்டமோ அப்பா சொல்கிறத கேட்போம். வேற எதுனா பிரச்சனை வரும்போது அப்பா பார்த்துக்கலாம்.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்தப்பவே அவங்க கடை தீப்பிடிச்சு எரியுது அப்படின்னு அவங்களுக்கு கால் வந்துச்சு.
ஹலோ, என்னாச்சு? கடைக்கு தீ பிடிச்சிடுச்சா? இருங்க, இதோ நாங்கள் உடனே வரோம். என்னடா கடைக்கு தீ பிடிச்சிடுச்சா? ஆமாப்பா, இது அவனுங்களோட வேலை தான். பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலான்னு நினச்சோம், ஆனால் வந்துடுச்சு. மொத்தமும் போயிடுச்சுப்பா. வாங்க போய் கடை என்ன நிலமாச்சின்னு பார்க்கலாம்.
அப்படின்னு சொல்லி அப்பா பிள்ளைங்க எல்லாருமே அவங்க கடைக்கு போய் பார்த்தாங்க. அங்க போய் பார்த்தா அந்த கடை எரிஞ்சு சாம்பல் மட்டும்தான் இருந்துச்சு ஒழிய வேற எதுவுமே இல்லை. அதை பார்த்து அந்த குடும்பமே ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு.
என்னங்க, அமைதியா இருங்க, அந்த கடவுள் நமக்கு துணையா இருப்பாரு. அப்படி நடந்தது நினைச்சு அந்த குடும்பமே ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப சூரியகாந்தமும் மருமகளுங்களும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடை எரிஞ்சதுக்கு அப்புறமா உங்க மாமா படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. இனி வியாபாரமே வேண்டாம் அப்படின்னு மோகன் ராஜேஷ் ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போய் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெடிமேட் துணிங்க எல்லாம் வந்ததுனால நம்ம டைலர் வேலையும் எதுவுமே சரியா நடக்கவே மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. கவலைப்படாதீங்க அத்தை, வியாபாரம் இருந்தப்போ நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யறதுக்காக பட்டணத்துக்கு போயிட்டு வர்றதுனால அவ்வளவு தூரம் போக வரவே செலவு அதிகமா இருக்கு. அவங்க வருமானத்துல பாதி பணம் அதுக்கே செலவாயிடுது. மிச்சம் இருக்கிற பாதி பணத்துல நாம தான் கவனமா குடும்பத்தை நடத்தணும். அத்தை, அக்கா, எனக்கு தெரிஞ்சதை நான் ஒன்று சொல்லட்டுமா? இன்ஸ்டாகிராம்ல இப்பெல்லாம் இந்த ஊறுகாய் வியாபாரம் ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நாமளும் வீட்டுல நல்லா தானே ஊறுகாய் போடுவோம். பேசாம நாம ஏன் இந்த வியாபாரம் ஆரம்பிக்க கூடாது? அதானே, இந்த ஐடியா நல்லா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க அத்தை? நமக்கு இப்ப அதை விட்ட வேற வழி இல்லையே. சரி, என்ன செய்றீங்களோ செய்யுங்க, என்னால முடிஞ்ச உதவிய நான் செய்யறேன். ஐயோ, அப்ப மொத்த வேலையும் ஏன் தலைமையில போட்டுருவீங்க போலயே. அதெல்லாம் நடக்காது. ஊறுகாயெல்லாம் நீங்க செய்யுங்க, நான் வேணும்னா வீடியோ எடுத்து கொடுக்கறேன். சரிக்கா, முதல்ல நம்ம ஊறுகாய் போடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் போய் வாங்கிட்டு வரலாம். அதுக்கப்புறமா அத்தை, நாங்க வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே நீங்க க்ளீன் பண்ணி கொடுங்க. அக்கா, நான் ஊறுகாய் செய்யறேன், அதை நீ வீடியோ எடு, நான் அந்த வீடியோல ப்ரொமோட் பண்ற மாதிரி பேசுறேன். அதை கேட்ட ராஜேஷ் மோகன் ரெண்டு பேரும் இப்படி சொன்னாங்க.
இது நல்ல யோசனை தான். நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு உதவி பண்ணுறோம். கோமலி, உன்னுடைய பெரியம்மா புள்ள ஆகாஷு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு இப்போ ரொம்ப ஃபேமஸான இன்ஃப்ளூயன்சராக இருக்கான் இல்லையா? பேசாமல் அவன்கிட்ட கேட்டு டிப்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு நானே நம்ம சேனலை மானிட்டைஸ் பண்ணுறேன். வீடியோ எடிட்டிங், டிசைன், தம்ப்நெயில் எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்.
அப்படி அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து கோமலி சிட்டி பிக்கிள்ஸ் அப்படின்னு ஒரு பிராண்ட ஆரம்பிச்சாங்க. இந்த ஊறுகாய்க்கு 60 ரூபா விற்கலாம். உனக்கு அறிவில்லையா கோமலி, வெறும் 60 ரூபாவா? நம்மளது என்ன சாதாரண பிராண்டா? கோமலி சிட்டி பிக்கிள்ஸ். நம்ம ஊறுகாய் மட்டும் போடல, கிட்டத்தட்ட வேலைக்காரங்க எல்லாம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம ரெண்டு பேரும் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கணக்குப்படி பார்த்தா லாபத்தோட நமக்கு சேலரி வரணும்ல. அதனால இந்த 60 ரூபாவுக்கு பக்கத்துல இன்னொரு பூஜ்ஜியத்தை போட்டா 600 ரூபாய் ஆயிடும். நாம இந்த ஊறுகாவை 600 ரூபாய்க்கு விற்கலாம் அப்படிங்கிறியா அக்கா? அப்படி பார்த்தா நாம இந்த நான்வெஜ் பிக்கல் எல்லாத்தையுமே 1500 1700க்கு விற்கலாம் போலியே.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்படி அவங்க 4 பேரும் ஊறுகாய்க்கு அதிகமான விலையை வச்சு விற்க ஆரம்பிச்சாங்க. சாதாரண மக்களால அந்த ஊறுகாவை வாங்க முடியல. ஆனா வெளிநாட்டுல இருக்கிறவங்க அதிகமா பணத்தை செலவு பண்ணக்கூடிய பணக்காரங்க மட்டும்தான் அந்த ஊறுகாவை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு.
கோமலி, இந்த மாசம் நம்ம வியாபாரம் நல்லா நடந்திருக்கு. நிறைய லாபமும் வந்திருக்கு.
அப்புறம் எதுக்காக யோசிக்கிற ராஜேஷ்? ரொம்ப நாளா கார் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தல, காஸ்ட்லி கார் எதுவோ வாங்கிக்கோ. அப்படின்னா அடுத்த தடவை நான் நிச்சயமா 10 பவுன்ல செயின் வாங்க போறேன். 10 பவுன் எதுக்கு கோமலி, 10 கிலோல செயின் வாங்கிக்கோ. வேணும்னா நம்ம ஊறுகாய் ரேட்டை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கிக்கிட்டா போச்சு. எனக்கு மட்டும் வைர ஒட்டியானதான் வேணும். என்னங்க உங்களுக்கு என்ன வேணும்?
நான் அம்பானி மாதிரி ஒரு வீடு கட்டலான்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா மாமா, அப்ப ஊறுகாய் ரேட்டை நம்ம ஏத்தி தான் ஆகணும். ஒவ்வொரு ஊறுகாவுக்கும் 500 ரூபாய் ஏத்தி 2000 ரூபாய் அப்படின்னு விற்கலாம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆகாஷுக்கு கொஞ்சம் ஊறுகாய் கொடுத்து விடுங்க. ஏன்னா நாம் அந்த பெட்டிங் ஆப்பை ப்ரொமோட் பண்ணோம் இல்லையா, அதில் நம்ம மேலே கோவமாக இருக்காரு. ஊறுகாய் சாப்பிட்டா கோவம் கொஞ்சம் குறையும்.
எங்க அண்ணனை நீங்க தப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஊறுகாய் கொடுத்தாலோ இல்ல லஞ்சம் கொடுத்தாலோ அதுக்கெல்லாம் அவர் ஒன்னும் இறங்கி போக மாட்டாரு. சென்டிமெண்டான ஆளு. முதல்ல ரேட்டை ஏத்துற வேலையை நீங்க பாருங்க. அடியே மருமவளுங்களா, ஊறுகாய் அவ்வளோ விலைக்கு வித்தா யார் வாங்குவாங்க?
அட, வாங்குறவங்க வாங்குவாங்கம்மா. வியாபாரம் நல்லா நடக்கும்போது அதை நாம் தக்க வச்சுக்கணும். இப்படி ரேட்டை ஏற்றிக்கிட்டே போகக்கூடாது. இப்படி சொல்லி சொல்லி தான் ஜவுளி கடையில் நஷ்டம் வந்துச்சுப்பா. லக்ஷ்மி தேவி வரும்போது வேணுங்கிறத வாங்கிக்கணும். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் சும்மா இருங்க.
அப்படி சூரியகாந்த தம்பதிகள் எவ்வளவுதான் சொன்னாலும் மோகன், சாந்தினி, ராஜேஷ், கோமலி 4 பேரும் சேர்ந்து ஊறுகாய் ரேட்டை ஏத்திக்கிட்டே இருந்தாங்க. அது வரைக்கும் ஊறுகாவை அப்படியே வாங்கிக்கிட்டு இருந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே ஃபோன் பண்ணி ரேட் பத்தி கேட்க ஆரம்பிச்சாங்க. காலையில இருந்து ஒரே ஃபோன் கால்ஸ், ஏன் ரேட்டை அதிகமாக்குனீங்க அதிகமாக்குனீங்கன்னு கேக்குறாங்க. ஆமாக்கா, நானும் காலையில இருந்து நிறைய கால்ஸை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வெறுப்பா இருக்கு. இன்னும் சில பேரு பயங்கரமா நம்மள திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே விட்டா இவங்க தலைமையில ஏறி உக்காந்துருவாங்க. அடுத்து யாராவது கால் பண்ணட்டும், அப்போ இருக்கு அவங்களுக்கு என்கிட்ட. வெளியில வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் ஏத்துறது இல்ல, அப்போ நம்ம மட்டும் வியாபாரத்துல ரேட் ஏத்தக்கூடாதா? ஆமாக்கா, அடுத்து யாராவது கால் பண்ணா அப்புறம் வச்சுக்கலாம். அதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு காலும் வந்துச்சு. என்னங்க கோமலி மேடம், உங்க சிட்டி பிக்கல்ஸ் என்னங்க இந்த அளவுக்கு காஸ்ட்லியா ஆயிக்கிட்டு இருக்கு? என்னது ஊர்கா காஸ்ட்லியா இருக்கா? இந்த ஊர்காவை கூட உன்னால வாங்க முடியலனா உன் நிலைமை எப்படி இருக்குன்னு நீ யோசிச்சு பாத்துக்கோ. பேசாம வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர முயற்சி பண்ணு. 4 வீட்டுக்கு வேலைக்கு போயாவது தேவையான பணத்தை சம்பாதிச்சுக்கோ. சரிங்க மேடம், எப்படியாவது 4 வீட்டுல வேலை தேடி நான் வேலைக்கு போறேங்க. கண்டிப்பா கோமலி சிட்டி பிக்கிள்ஸ நான் வாங்காம விட மாட்டேங்க. நான் சொன்னதை கேட்டுதான் அந்த பொண்ணுக்கு அறிவு வந்துச்சு போல. உடனே அந்த பொண்ணு 4 வீட்டுக்கு வேலைக்கு போறேன்னு கிளம்பிடுச்சு. அதுக்குள்ள சாந்தினிக்கு ஒரு கால் வந்துச்சு.
என்னங்க உங்கள் ஊறுகாவுக்கு ரேட்டை ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க?
என்னது, எங்க ஊறுகாய் ரேட்டு அதிகமா இருக்கா? ஒன்னு பண்ணு, அந்த ஊறுகாய் எதுவும் நீ வாங்கிக்காத. உன் கெரியர்ல நீ ஃபோக்கஸ் பண்ணு. நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போற வேலைய பாரு. ஏன் சொல்றேன்னா, ஒரு ஊர்காவே காசு கொடுத்து வாங்க முடியலன்னா நீ வாழ்க்கையில வேற என்னத்த சாதிச்சிட போற?
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தாங்க எனக்கு புரியுது. நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நான் அப்படியே கேட்குறேங்க. இனிமே நான் என் கேரியரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன். கோமலி பிக்கிள்ஸ் வாங்குற நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் கல்யாணமே பண்ணிப்பேன்.
அப்படி ஒருத்தங்க ரெண்டு பேர்கிட்ட இல்ல, கஸ்டமர்ஸ் எல்லார்கிட்டயுமே கோமலி சாந்தினி இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால எல்லாருமே கெரியர்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பணம் சம்பாதிக்கிறது எல்லாருக்கும் முக்கியமா போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஆகாஷ் இந்தியாவுக்கு வந்து கோமலியோட வீட்டுக்கு வந்தான்.
என்னம்மா தங்கச்சி, உங்கள் ஊறுகா உலகத்தையே மாற்றிடுச்சு போலயே. எல்லாருமே அவங்க கேரியரில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நீங்கள் செய்கிற ஊறுகா உலகத்தையே மாற்றியிருக்குன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தில் நிறைய பேர் சாப்பிட்றது கூட இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட எல்லார்கிட்டேயும் நான் பேசணும்னு நினைக்கிறேன். நீங்கள் கூட லைவுக்கு வாங்க.
அப்படி ஆகாஷ் லைவுக்கு வந்து இப்படி சொல்ல ஆரம்பிச்சான்.
லைவுக்கு வந்த எல்லாருக்கும் வணக்கங்க. ஏதோ என் தங்கச்சி கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனில் உங்கள் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு அவங்க கிட்ட ஊறுகாய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்படாதீங்க.
இப்படி அவங்களுடைய ஊர்கா வியாபாரம் அந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையுமே மாத்துச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவ் இருந்தாரு. ராமாராவ் குடும்பத்துல அவருடைய மனைவியும் ரெண்டு பிள்ளைங்களும் இருந்தாங்க. அந்த குடும்பமே விவசாயம் செஞ்சுதான் வாழ்ந்துகிட்டு இருந்தது. அதுல பெரிய பிள்ளையோட பேரு ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள மோகன், சின்ன மருமக சாந்தினி. ராஜேஷ் ரொம்பவும் ஒழுக்கமானவன், ரொம்பவும் நல்ல குணம் இருக்கிறவன். ஆனா கொஞ்சம் பழைய காலத்து ஆட்கள் மாதிரி நடந்துப்பான். மோகன் சில விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமா தான் நடந்துப்பான். ஆனா அவன் நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிக்காம விடவே மாட்டான். கொஞ்சம் சுயநலம் அதிகம். அவனுடைய லாபத்துக்காக முன்ன பின்ன எது செய்யவும் தயங்க மாட்டான்.
காந்தம், இந்த வருஷம் விளைச்சல் நல்லா வந்திருக்கு. இந்த வருஷம் நமக்கு நல்ல நேரம் வந்திருக்கு. நாம் நினச்சது நிச்சயமாக நடக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க. அடுத்து என்ன பண்ண போறோம்?
நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு வயசாயிடுச்சு. நம்ம வயலை பிள்ளைங்க தான் பார்த்துக்கணும். நான் ஓய்வெடுக்கலான்னு இருக்கேன். விளைஞ்சதில் கொஞ்சம் பயிரை வீட்டில் வச்சுக்கிட்டு மித்ததை வித்தோம்னா எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும்பா. இது ஏன் யோசனை? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அப்படி பண்ணாம நல்ல விலை கிடைச்சா இப்பவே வித்துட்டா ஒரு வேலை முடியும்ல. எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு உக்காந்துக்கிட்டு இருந்தா நமக்கு வர வேண்டிய பணம் வராதே. அதுக்கு பதிலாக நல்ல விலை வரும்போது வித்துட்டாலே நமக்கு லாபம் தானே. நீங்க ரெண்டு பேருமே சொல்றது சரிதான். ஆனா எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமா கூடவே பொறுமையா செஞ்சாதான் எதிர்காலத்துக்கு நல்லதா இருக்கும்.
அப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வெவ்வேறு கருத்துக்களை சொல்லி ஒரு முடிவெடுக்காம இருந்தாங்க. இத பார்த்து கோமலி சாந்தினி ரெண்டு பேருமே இப்படியே போனா சரிப்பட்டு வராதுன்னு நினைச்சு சூரியகாந்தம், கோமலி, சாந்தினி மூணு பேரும் தனியா போய் இப்படி பேசிக்கிட்டாங்க. உங்க ரெண்டு புருஷனுங்க சொல்ற இந்த ஐடியா நல்லாதான் இருக்கு. ஆனா யாராவது ஒருத்தங்க சொல்றது தானே செய்ய முடியும். அதுக்கு இன்னொருத்தங்க கட்டுப்படணும். நீங்க சொல்றது சரிதான் அத்தை. ஆனா ஒருத்தங்க முடிவே எடுத்துக்கிட்டா பிரச்சனை வருமே. அதனால அவங்க முடிவெடுத்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம ஏதாவது ஒண்ணு பண்ணி அவங்களுக்குள்ள சண்டை இல்லாம ஆக்கிடணும். ரெண்டு மருமகளும் ஒன்னா உட்காந்து ஒரே மாதிரி யோசிக்கிறீங்க. இப்பேற்பட்ட மருமகளுங்களும் இந்த காலத்துல இருக்காங்களா? மாமியார எப்படி கொடுமைப்படுத்தலாம்னு யோசிச்சுக்கிட்டு, மாமனார ஏதாவது வார்த்தையை சொல்லிக்கிட்டு, புருஷனுங்களை அவங்க சொன்னபடி கேக்குற மாதிரி முடிஞ்சு வச்சுக்கிறது, இப்படிப்பட்ட மருமகளுங்க தான் இருக்காங்க. என்னத்த இது, எல்லாரும் அப்படியா இருப்பாங்க? நீங்க வேற சும்மா. இப்ப என்ன சொல்ல வரீங்க அத்தை? நாங்க இப்படி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன? நீங்க சொன்ன மாதிரி இருக்கணுமா? அப்படி நாங்க இருந்துடவா? மருமகளுங்க பொண்ணாக முடியாதுதான். ஆனா மாமியார் ஒரு மருமகன் நினைச்சா தாயா பாத்துக்கலாம். அப்படி பாத்துக்கிறது குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் கேக்கல. என் மருமகளுங்க தங்கம். நீங்க எப்பவுமே இப்படிதான் இருக்கணும். அப்பதான் இந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோமலி இப்படி சொன்னா, சாந்தினி, நாம ரெண்டு பேரும் ஒரு முடிவுல இருக்கணும். இந்த பயிரை விக்கிறதுல புருஷனுங்க கிட்ட பேசி நாம ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு சாந்தினியும் சரி அப்படின்னு தலையாசைச்சா. கோமலி புருஷ ராஜேஷ் கிட்ட இப்படி சொன்னா, என்னங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எடுத்து வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் மட்டும்தான் எனக்கு இருக்கு.
நம்ம வீட்டு சமையலுக்காக கொஞ்சம் பயிரை எடுத்து வைக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனா மொத்தத்தையும் எடுத்து வைக்க நினைச்சு ஒருவேளை சரியான விலை கிடைக்கலன்னா? அதனால நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க.
அதுக்கு என் தம்பியும் ஒத்துக்கணும்ல. என் ஒருத்தனோட பேச்சு செல்லாதே.
நான் சொல்றது செஞ்சா எல்லாம் நல்லபடியா நடக்குங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சரியான ஒரு முடிவெடுங்க.
சரி கோமலி, நீ சொல்றதும் சரிதான்.
சாந்தினி அவளுடைய புருஷ மோகன் கிட்ட போய் இப்படி சொன்னா, என்ன யோசிக்கிறீங்க?
பயிர் விலை அதிகமாகிற வரைக்கும் இருக்கணுமா வேணாமான்னு யோசிக்கிறேன்.
முந்த நேத்து நான் பட்டணத்துக்கு போனல, அப்போ மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அங்க இருக்கிற விலைவாசி சூழ்நிலை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு மாசத்துக்கு அப்புறமா 30% பயிர் விலை அதிகமாக போகுதாம். அதனால மொத்தத்தையும் விற்காம கொஞ்சம் எடுத்து வைக்கிறது நல்லதுதாங்க. அதனால விளைச்சல்ல 25% இப்ப வித்துட்டு மிச்சத்தை அப்புறமா விற்கலாம்.
என்ன ரொம்ப யோசிக்கிறீங்க போலியே.
கஷ்டப்பட்டு பயிரை விளைய வச்சாச்சு. ஆனால் விளைஞ்ச பயிரை விற்கிறத பற்றி தான் வச்சுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் குழப்பமா இருக்கு காந்தம். விளைச்சல் எல்லாத்தையும் வர்ற விலைக்கே வித்துடலான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ராஜேஷு கொஞ்சம் தள்ளி போய் நல்ல விலைக்கு விற்கலான்னு சொல்கிறான். ரெண்டு யோசனையும் எனக்கு சரின்னு தான் படுது.
நீங்க சொல்றபடி செஞ்சா ஒன்னும் லாபம் வராது. கொஞ்சத்தை இப்ப இருக்கிற விலைக்கு வித்துடலாம், கொஞ்சத்தை எடுத்து வைக்கலாம். அடுத்த மாசம் ஒருவேளை விலை அதிகமாச்சுன்னா அப்ப அந்த விளைச்சலை விக்கிறதுல நல்ல லாபம் வரும்ல, யோசிச்சு பாருங்க.
சரியா தான் சொன்ன காந்தம், அப்படியே பண்ணலாம்.
அப்படி அப்பா பிள்ளைங்க 3 பேரும் கொஞ்சம் பயிரை வித்து மிச்ச பயிரை அவங்க வீட்லயே வச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பயிருக்கு விலை ரொம்ப அதிகமாச்சு. அப்பா அந்த பயிரை வித்ததுல அவங்களுக்கு ரொம்பவும் லாபம் வந்துச்சு. அவங்களுக்கு வந்த லாபத்தை பார்த்து ஊர்ஜனங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்து சூரியகாந்தத்துக்கிட்ட, என்ன காந்தம், இந்த வருஷம் நல்ல லாபம் வந்திருக்கு போலியே. அட, உங்களை விட ஒன்றும் அதிக லாபம் எங்களுக்கு வந்துடல. என்ன காந்தம் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஊர் முழுக்க உங்க குடும்பத்தோட பேச்சுதான். இந்த வருஷம் நீங்க விளைச்சல் வித்து உங்களுக்கு நிறைய லாபம் வந்துச்சாமே. உன் பிள்ளைங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு அறிவெல்லாம் இருந்ததில்ல. ஆனா உங்க மருமகளுங்க வந்ததுக்கு அப்புறம்தான் உங்க குடும்பத்துல இப்படியெல்லாம் நடக்குது. அட, உங்க யோசனை முன்னாடி எங்க யோசனை எல்லாம் தூசுக்கு சமந்தான். என்ன சொன்னாலும் உங்களுக்கு அறிவாளிங்க எங்க கிட்ட யாரு இருக்காங்க? யார்கிட்ட வேணாலும் பேசலாம், உன்கிட்ட மட்டும் பேசவே முடியாது. வீட்டுக்கு வந்த மருமகளுங்க நல்லபடியா இருக்கிறாங்கன்னா அது மருமகளோட திறமை கிடையாது. அவங்கள அத்தை மாமா 2 பேரும் எப்படி பாத்துக்கிறாங்கன்றது வச்சுதான் இருக்கு. நீங்களும் மருமகளுங்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க மருமகளுங்களும் நல்லபடியா தான் நடந்துப்பாங்க. ஓ, மாமியாருக்கு ஏத்த மருமகளுங்களா உங்ககிட்ட பேச முடியுமா? அப்படி ஒரு வருஷம் மழை சரியா பெய்யாம பூமி வறண்டு போனதுனால விளைச்சல் ரொம்ப கம்மியாதான் வந்துச்சு. அதை நினைச்சு அண்ணன் தம்பி 2 பேரும் வருத்தப்பட்டாங்க.
இப்படி விவசாயத்தை மட்டுமே நம்பி இருந்தா நாம வளர முடியாது. நாம வளரத்துக்கு வேற ஏதாவது ஒன்றை தேடியாகணும். சரி, ஆனா புதுசா நாம என்ன பண்ண முடியும்? வியாபாரத்தை பத்தியெல்லாம் நமக்கு ஒண்ணுமே தெரியாதே. விவசாயத்தை விட்டா நம்மளால வேற எதுவும் பண்ண முடியாதுடா.
அப்ப காந்தம், சாந்தினி, கோமலி ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டு நாம ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு கண்ணாலேயே பேசிக்கிட்டாங்க. பேசாம நாம ஏன் என்ன வியாபாரம் செய்யக்கூடாது? விவசாயிங்க கிட்ட இருந்து வேர்க்கடலை வாங்கிக்கலாம், அப்படியே எள்ளும் வாங்கிக்கலாம். எப்படி இங்க எண்ணெய் சரியா கிடைக்க மாட்டேங்குது. நாம எண்ணெயை தயார் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அப்போ கம்மி விலைக்கும் இருக்கும், சுத்தமா இருக்கும், எல்லாரும் நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்கல்ல.
துணி நெய்யற வியாபாரம் செஞ்சா எப்படி இருக்கும்? கிராமத்துல நிறைய பேர் இத செய்ய மாட்டாங்க இல்லையா? நாம எல்லாரும் சேர்ந்து புடவை நெஞ்சு வித்தா அதுல நமக்கு நிறைய காசு கிடைக்கும்ல. இந்த துணிகளை பட்டணத்துக்கு நாம ஏற்றுமதி பண்ணா நிறைய லாபம் கிடைக்கும். பால் வியாபாரத்துலயும் ஒரு பார்வை வச்சுக்கலாம். பசுமாடுங்க எருமை மாடுங்க எல்லாத்தையுமே வாங்கி பால் கறந்து அதை பட்டணத்துக்கு விற்க வேண்டியதுதான். எல்லாரும் சுத்தமான நெய் வேணும்னு கேக்குறாங்க, பேசாம அதையும் செஞ்சிடலாம். கோமலி அவ சொன்ன மாதிரியே அவங்க வீட்டுக்கு முன்னாடியே எண்ணெய் தயாரிக்கிற மிஷினை வச்சு எண்ணெயை தயார் பண்ணிக்கிட்டு இருந்தா. வேர்க்கடலை எள்ளு விவசாயிங்க கிட்ட வாங்கி சுத்தமான எண்ணெய தயார் பண்ணா. சாந்தினியும் கொஞ்ச நாள்லயே அவங்க ஊர்ல ஒரு பெரிய ஜவுளி கடையை திறந்தா. அங்க வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
கோமலி, நீ ரொம்ப புத்திசாலி. நீ இல்லைன்னா நாங்கள் விவசாயத்தை மட்டும்தான் நம்பியிருப்போம். ஆமா சாந்தினி, இது வரைக்கும் நாங்கள் விவசாயம் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். உன் மூலமாக தான் இன்னைக்கு வியாபாரமும் ஆரம்பிச்சிருக்கோம்.
நாம எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரே முடிவுல தான் இருக்கோம். அப்படிதான் இருக்கணும். அப்பதான் நாலு பேரு நம்மள பார்த்து கத்துப்பாங்க. அப்படி நாலு பேரு நம்மள பார்த்து கத்துக்கிற மாதிரி இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். புருஷன் கஷ்டத்துல இருக்கிறான்னு தெரிஞ்சா பொண்டாட்டி அவனுக்கு உதவி செய்யணும். அப்படி உதவி செய்யறதுக்கு முன் வந்தாங்கன்னா தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஒரு குடும்பத்துக்கு நல்லபடியான வளர்ச்சி இருக்கணும்னா பொண்டாட்டிங்களும் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். இந்த வீட்டு பொம்பளைங்க 3 பேருமே நல்லபடியாக யோசிச்சு புத்திசாலித்தனமாக வியாபாரம் பண்ணதால தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கு. கஷ்டமான சூழ்நிலை வரும்போது ஏதாவது புது யோசனையை தேடணும். விவசாயம் மட்டும் இல்லை, வியாபாரம் பண்ணாலும் நிறைய சம்பாதிக்கலான்னு நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். சரியான நேரத்துக்கு சரியாக யோசிச்சு சரியான முடிவெடுத்தா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்களை மாதிரியே எல்லா பொம்பளைங்களும் புருஷங்களுக்கு துணையாக இருந்தா அந்த குடும்பத்துக்கு நல்லது.
அப்படி ரெண்டு மருமகள்களின் புத்திசாலித்தனத்தினால அந்த குடும்பத்துல வியாபாரமும் விவசாயமும் ரெண்டுமே இருந்துச்சு. அதனால குடும்பத்துக்கு நல்ல வருமானமும் இருந்துச்சு. குடும்பங்கிறது ஒரு மரம் மாதிரி. மரத்தை எப்படி பல வேர்கள் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே குடும்பத்தை இறுக்கமா பிடிச்சுக்கணும். மரத்துல கிளைகள் எல்லாம் தனித்தனியா இருந்தாலும் ஒன்னோடு ஒண்ணு ஒரே குடும்பம் மாதிரி இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கணும் நாம. அப்படி நாம ஒன்னா இருந்தாதான் அது குடும்பத்துக்கு நல்லது. அதே மாதிரி மரம் பலமா இருந்தா தானே பல காலம் அது நிக்கும். அந்த மாதிரி நாம எல்லாரும் மனசளவுல ரொம்ப தைரியமா பலத்தோட இருந்தாதான் நம்ம குடும்பமும் இருக்கும். அப்படி அந்த குடும்பத்துக்காரங்க எல்லாருமே சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சு எல்லாருமே ஒற்றுமையா இருந்து நல்ல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.